ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது KM Selvam land properties. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 3.5 ஏக்கரில் நல்ல ஒரு சுத்தமான கரிசல் நிலம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாக்குட்பட்ட இடம். குறுக்குச்சாலையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி வாழ் மக்களுக்கு இல்லாட்டா அதை சுற்றி உள்ள மக்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3.5 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் 8,50,000 சொல்கிறாங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. நல்ல ஒரு கிணறு, நல்ல தண்ணி பாசனம் கொண்ட ஒரு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 3.5 ஏக்கர் இருக்குது. குறுக்கு சாலையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் வெகு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 3.5 ஏக்கரு, ஒரு ஏக்கரு 8,50,000 சொல்லியிருக்காங்க. குறுக்கு சாலையிலேருந்து ஓட்டப்பிடாரம் போகிற வழியில் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல சுத்தமான கரிசல் நிலம். இபி சர்வீஸ் இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸு. மோட்ரு மாட்டியிருக்காங்க, இப்போ தான் மாட்டியிருக்காங்க. தண்ணி மோட்ரு வசதி எல்லாமே இருக்குது. தண்ணி நீர்ப்பாசனம் இருக்குது. நல்ல ஆழமான கிணறு, அதிக நீர்ப்பாசனம் கொண்ட கிணறு இருக்குது. மொத்தமாக 3.5 ஏக்கரு. ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. மந்தன்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தை பற்றி உங்களுக்கு மேலும் தகவல் தெரியணும் அப்படின்னா நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட் நீங்கள் கேட்டுக்கலாம். இதே மாதிரி குறைஞ்ச விலையில் நிலம் வாங்கவோ விற்கவோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை நீங்கள் கேட்டுக்கலாம். Thank you.